என்ன சொன்ன?
நீயே என் வாழ்வுக்கு நிகரான குரு. ஐயா கூப்பிடுறாரு. சுட சுட அதிர்ஷ்டம் சுட்டு தான் வாங்கிட்டு வா.
ஏய்
அந்த டவல் பாரு, என்ன அது ரத்தமாக்குது?
இங்க வா, இங்க வா.
என்னடா எங்க எனக்கு கட்டிருந்தாங்க மோட்ரு?
ஏன் மோட்டர் மூடுற? இங்க வா. வாடங்க.
ஏய், சொட்டு நீர் பாசனம்.
வா என்றால் வர வேண்டும். அழைப்பது யார்? கமான்.
மோட்டரை ஏன் மூடுற சொல்லு? பனியில் நனைஞ்சிரும், மோட்ரு செல்ஃபு எடுக்காது, அதனால மூடுறன்னு காரணம்.
வா வா வாடா வாடாங்க வாங்க. என்ன நான் என்ன ஓ மேல நான் ஓ நீங்கடா.
என்னடா அவன் வித்த காட்டிக்கிறேன், நீ என்ன பார்த்துக்கிற?
ஏய் நீ போ, நீ போ, நீ போ. ஏய் வாடங்க.
குரு, எங்க குரு அடிச்சா தான்
ஏய் வாங்க.
விநாயகர்.
நானா வந்து காட்டுறேன்.
இல்லைங்க.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
சோத்த துண்ணுமா சோத்த முடிக்குமா பத்திரமானு இல்லாத பாப்பா உள்ளூர்ல அவருக்கு அடி நஞ்சிக்கு இருக்குது.
வா வா வர சொல்லி வயசானவன் அவன் இங்க வா.
இப்போ
ஆமா, எதுக்கு இப்ப கை தட்டின நீ? இங்க வா, இங்க வா. டேய், எதுக்கு கை தட்டின?
போ, கல்யாணம் பண்ற போ போ போ, ரத்த ஓட்டப்பா போப்பா.
இங்க வா, இங்க வா. எதுக்கு கை தட்டின?
எஜமா வாடா எஜமா.
நீ தப்பட்டியில நம்பர் யாரோ சொல்ல தெரியாது.
இங்க வாங்க.
ஏ கண்ணா, எட்டல அந்த பாட்டுல
எதுக்கு கை தட்டின? எதுக்கு கை தட்டின? வடங்க வடோ.
கை தட்டுறா இந்த வை
வர இருடா.
வர இருடா.
நம்மள வளர்த்த கடை முட்டை வந்த
கையில பெரியவர் மரியாதை கொடுப்பா. இனிமேல் பெரியவர் கண்டால் என்ன செய்ய வேண்டும்?
கொட்டா உள்ள சுனாமி வந்து போட்டுங்க. ஒரு ஆளு இல்லைங்க,
கையெடுத்து வணங்க வேண்டும். கையெடுத்து வணங்க வேண்டும்.
எல்லாரையும் ஆளை
ஏய்,
நான் நினைத்தா
இந்த மகேந்திரபுரி நாடு
பாத்தியா, நாய் சுடக்கூட வாய விட்டுச்சு, அதுக்கு சூடு தாங்கல.
தலையை விட்டு சிலிப்பி நடக்குதுன்றாங்க.
நாட்டு தலை கடவுள்
போ, நான் தடுத்துற போ.
மீறி யாராவது நடந்தா
உனது உயர்.
முக்காத வண்டி வருது பாரு, மாட்டி தூங்க போ. நம்ம வீட்டுல என்ன போதுன்னு தெரியல. அதுல தாமு தாமு காட்டாம பாரு. கோயிலுக்கு வந்து சிமெண்ட் யாருது
ஆமா, கிரேடஸ் வச்சுக்கிறாரு, இறங்கு போ.
போறவனை ஏன்டா போட்டேன்னு கேக்குற? அவர் கம்முன்னு தானே போறாரு.
போட்டுன்னு கேட்கறேன்.
அவர் எதுக்கு போட்டேன்னு கேட்பேன்.
போட்டியா போட்டியான்னு கேட்டேன். போட்டியா உள்ள வச்சிருந்தியா அதை போட்டியா போட்டியான்னு கேட்டேன்.
டேய்,
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அது ஒரு அழகு. சிவா எங்கடாங்கிற
அச்சுமா அவன் கேட்டான். அச்சுமா
என்ன ஓடி காட்டுங்க?
நீ அடிக்காம போக மாட்டேன் அதானே?
பொட்டை நான் வாங்கிட்டேனா?
சத்தியமா அவன் தான் கேட்டான்.
இங்கே வா, கிட்ட வர.
நீ அடிச்சியா கிட்ட வரலன்னா எவன் வாங்குறது? கேட்கறவன் அடிக்க மாட்டேன். நான் சொன்னேன், ஒரு கத்த கத்தியா மீச வச்சுக்கிறாரா சீர்காழி சுத்தாவே.
சீர்காழி கோவிந்தராஜா, சீர்காழி கோவிந்தராஜன்றான்.
நீ போ, நீ போ, நான் பார்த்துக்கிறேன் போ. நீ போவாய், நாங்க பாத்துக்கிறோம்.
ஓ
அதுதான் அதுதான்.
ஏன்டா ஏன்டா வரவும் போறவங்கட்டெல்லாம் உத வாங்குற? போயிட்டானா பாடு. அம்மா நான்
எதுக்குடா வாயில கோலை விடுவ?
வேற என்ன உள்ளான்ற?
கிடைக்கிறோம். வரவன் போறவனா,
நான் இல்லைங்க, இல்லைங்க, யார் சொல்ற?
வரவன் போறவன். நாங்கெல்லாம் உன்ன மாதிரி மாடு மேய்க்க தானே?
இல்லைங்க,
அவன் அதை மட்டுமா சொன்னான்? முன்னாடி சொன்னான், அந்த பொட்டை பையன் சூத்து மேலதான் அடிப்பானா, ஏன் என் காலு மேல அடிக்க மாட்டானான்னு கேட்டாச்சுமா.
என்ன சொன்னா? வர சொன்னாரா? அந்த வர சொல்லு சீக்கிரம்.
நான் சொல்லியிருப்பேன் ஐயா.
நீ சொல்ல மாட்டே, எனக்கு தெரியுமே. இப்ப சொல்ல மாட்டே நீ. நாங்களாம் எங்க போனதான் சொல்லுவேன்.
கண்ணனோ நிஜமா எனது பிள்ளை. ஐயோ எப்பத்தான் பொய்து வெடியுமோ?
நீ நல்ல கதிக்கு போய் விடப்பா பாவி.
பாவம், பாலிலே விஷம் கலந்து நான் தெரியல இது லைன் லைனா. அம்மா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறேன். உன் நல்ல மனதுக்காமா இப்பேற்பட்ட நிலைமை நடக்க வேண்டும். அயல் நாட்டிலே படித்து பட்டங்களை பெற்று தாயகம் ஓடி வந்தார். மாபெரும் சபையிலே இந்த நாட்டை ஆளக்கூடிய ஒரு இளவரசி கரத்திலே திரு ஓட்டை கொடுக்கும் நிலைமை வந்துவிட்டது. பாலிலே விஷம் கலந்து இந்நாட்டு மன்னர் உன் தந்தையை கொன்றுவிட்டு பழி உன் மீது போட்டு விட்டான் அம்மா. இப்ப ஏற்பட்ட செயலை செய்தானே அந்த கருணாகம், அவன் போற பஸ்ஸு கவுருமோ, அவன் பாடிய 10 இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ, அவன் வாயில என் புழு நின்றுமோ, அந்த பால் நான் மென்டலி, நானும் மென்டலி, நானும் மென்டலி, நீயும் மென்டலி, நானும் மென்டலி, நீயும் மென்டலி. எப்பவுமே சுப்புராயன் தான் மென்டலி. ராமு, நான் சுச்சி போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடவா இல்லை சிக்கன் சாப்பிட்டு சுச்சி போவா?
நீ மென்டல, நீ மென்டல்னு கண்ணு போகலன்னு தான் தெரிய போகுது எனக்கு. இப்ப தெரிய போகுது. இப்ப
ரொம்ப நேரமா
நான் போற பஸ்ஸு கவுந்துடும். அந்த பஸ்ஸில் தானே நீ வர?
ஐயோ
சொல்லாமா? ஆளை பார்த்தா ஒரு பேச்சு பேசுவான் அவன், ஆள் உள்ள போயிட்டா ஒரு பேச்சு பேசுவான். இதே மாத்தி மாத்தி பேசுற வேலை தான். பேசுவியா?
பேச மாட்டேங்க, பேச மாட்டேன்.
பேசுவல?
தடுத்துறேன் அவளை.
அடப்பாய்ங்க, கதை அப்படி போதா? அன்றொரு நாள் மாபெரும் சபையில் இருவருக்கு கள்ளக்காரன் சும்மா புலி விட்டேனே, இன்று அது நிஜமாகி விட்டது. இதை இப்படி விடலாமா?
விட மாட்டேனா?
சந்திக்கிறேன் இப்பொழுது
இளவரசரை. இளவரசே
வருகிறேன்.